அண்ணன் சீமானோட கிறிஸ்தவ பாதிரிமார்கள்லாம் சேர்ந்து பேசியிருக்கிறாங்க. வழக்காடுவோம் வாருங்கள் அப்படிங்கிற தலைப்பில் கிறிஸ்தவ மதத்திலே நிறையா திருச்சபைகள் இருக்குது. இப்போ கத்தோலிக்க திருச்சபை, பெண்டிகாஸ்ட்டு, சிஎஸ்ஐ, இப்படி நிறையா திருச்சபைகள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய பல்வேறு பாதிரியார்கள் அந்த நிகழ்வில் பங்கு பெற்று அண்ணன் சீமான் கிட்ட பல கேள்விகளை எழுப்புனாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் அவ்வளோ பொறுமையாக அண்ணன் சீமான் பதில் சொல்லியிருக்கிறாரு. இந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் நிகழ்ச்சி முழுவதும் அவர் நின்றுக்கிட்டே தான் இருந்தார். தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர், அதாவது பேச்சு வாக்கில் சொல்லுவாங்க, உன்னெல்லாம் நிற்க வச்சு கேள்வி கேட்கணும்லே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அண்ணனை நிற்க வச்சு இந்த பாதிரிமார்கள் கேள்வி கேட்குறாங்க. அவரும் அவ்வளோ பொறுமையாக இருந்து அத்தனை கேள்விகளுக்குமான பதிலையும் சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் இது வந்து இந்த ஒரு நிகழ்வோடு முடிய போகிறதில்ல. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கிய நகர் பகுதிகளில் ஒரு கூட்டத்தை போட்டு எல்லா பாதிரிமார்கள்கிட்டையும் நான் பேச தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு எதுவும் கேள்வி என்கிட்ட கேட்கணுமா, என் மேலே எதுவும் விமர்சனம் வைக்கணுமா, எல்லாத்தையும் நீங்கள் என்கிட்டே கேட்டு தெளிவு பெறலாம்.
அதை கன்னியாகுமரியை மையப்படுத்தி இதே மாதிரி ஒரு கூட்டம், அல்லது திருச்சி, அது மதுரை, அப்படி முக்கியமான நகரங்களில் இளம் குருமார்கள் இந்த மாதிரி சில கேள்விகள் இருக்கிறவங்களை அழைச்சி பேசலாம். நீங்கள் இறைப்பணியோடு மக்கள் பணி, நாங்கள் இதை அரசியல் பணியை அதையும் இறைப்பணியாக தான் பார்க்குறோம். இணைந்து நம்ம எல்லாரும் ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வோம்.
தயவு செய்து இனி வரக்கூடிய தேர்தலில் சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, சீமானுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை சீமான் வச்சிருக்கிறாரு.
இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போங்க, ஆனால் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போடாதீங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. அது அது பெரிய பாவம்.
இவ்வளோ தூரம் சீமான் மெனக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு சீமானுக்கு காத்திருக்கு. ஏன்னா பிஜேபி இப்போ அதிமுக கூட கூட்டணி போயிடுச்சு. அதனால் நிச்சயமாக இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவர்களோட வாக்குகள் அதிமுகவுக்கு போக போகிறதில்ல. அப்போ இந்த வாக்குகள் திமுகவுக்கு மட்டும்தான் போகும். அந்த வாக்குகளை மாற்று சக்தியாக எழுந்து வர நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்து அந்த கட்சியை வளர்த்து விடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தான் சீமான் வைக்கிறாரு. அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற விமர்சனங்களை தேர்தலுக்கு முன்னாடியே அதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ என்னதான் பிரச்சனை, என்னதான் விமர்சனம், உங்களுக்கு என்னதான் கேள்விகள், எல்லாத்தையும் கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சீமான் வந்திருக்கிறாரு. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. எப்பயுமே கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் என்ன நினைப்பாங்க, ஒருவேளை திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு நம்ம ஓட்டு போடாட்டினா பிஜேபி வந்துருமோ, நம்மளை வந்து அச்சுறுத்துமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஆனா சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அவங்களுக்கு அந்த பயத்துக்கான தேவையே அங்கே இல்லை. இதெல்லாம் நல்லா உணர்ந்து தான் சீமான் சரியான அரசியல் நகர்வை செய்கிறாரு. சீமான் வந்து சும்மா அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு அவர் வெற்றி பெறணுங்கிற நோக்கமே அவர் கிடையாது. சும்மா வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் கட்சி நடத்துறாருன்னு அபத்தமா சிலர் அந்த மாதிரி சொல்றதை பார்க்கும்போது உண்மைக்கே ஏற்றுக்கொள்ளவே முடியல. உறுதியாக நாம் தமிழர் தன்னுடைய வெற்றி கணக்கை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கும். இத்தனை நாள் மக்கள் மன்றத்தில் மட்டுமே ஒலித்து கொண்டிருந்த சீமானின் குரல் இனி தமிழக சட்டமன்றத்துக்குள்ளும் ஓங்கி ஒலிக்கும். இதுல ஒரு பாதிரியார் கேட்கிறாரு, நீங்க தனிச்சு நின்று எப்படி நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்க மற்றொரு பாதிரியாரே இது வந்து தேவையில்லாத கேள்வி, அதை விடுங்க, எத்தனையோ தடவை இருக்காது, அதுக்கு பதில் சொல்லிட்டாரு அண்ணன் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் கூட அண்ணன் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் திரும்ப கூட சொல்றேன்னு சொல்லிட்டு பொறுமையா நிதானமா அந்த பாதிரியாருக்கு விளக்கத்தை கொடுக்குறாரு. நான் தனிச்சு போட்டிடுறேன்னு யார் சொன்னா, எட்டு கோடி தமிழ் மக்களோட கூட்டணி அமைச்சு நான் போட்டிடுறேன் அப்படின்னு சொன்னார் சீமான். அதோட இன்னொன்னு சொல்றாரு, தனிச்சு போட்டிட்டு ஜெயிக்க முடியாதுன்னு யார் சொன்னா? இறைமகன் இயேசு சாட்சியா சொல்றேன், நிச்சயமா நான் வெற்றி பெறுவேன், தனிச்சு போட்டிட்டு நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அந்த இடத்துல பதிவு செஞ்சார்.
இறைமகன் இயேசு சாட்சியா சொல்றேன், தனிச்சு நின்று இந்த மகன் வெல்லுவேன். நீங்க பாருங்க, நான் தனிச்சு நிற்கிறேன்னு யார் சொன்னது? முப்பத்தாறு லட்சம் மக்கள் எனக்கு வாக்கு செலுத்தி நாங்கள் உன்னோடு இருக்கிறோம்னு காட்டியிருக்காங்க. கூட்டத்தில் நிற்கிறதுக்கு எவனுக்கும் வீரமும் துணிவும் தேவையில்லை, தனிச்சு நிற்கத்தான் துணிவும் வீரமும் தேவைப்படுது. முப்பத்தாறு லட்சம் நாளைக்கு ஒரு கோடியே இருபது லட்சமா மாறாதுன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? நாலரை லட்சத்திலிருந்து முப்பத்தாறு லட்சத்துக்கு வந்தவன் இந்த முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தாறு லட்சம் அறுபத்தாறு லட்சமா உயர்த்த முடியாதா? புனித வெள்ளிக்கு நீ விடுமுறை விடுங்கிறத என்னைய தவிர எவனுமே பேசலைங்க.
தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கு, ஆனால் புனித வெள்ளிக்கு சாராய கடையை மூடணும் அப்படின்னு குரல் கொடுத்த ஒரு அரசியல் தலைவர்னா அது சீமான் மட்டும்தான். சரி, சீமான் ஆட்சியில் இல்லை, அவரால் குரல் தான் கொடுக்க முடியும். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு சிறுபான்மையினர் மக்களின் பாதுகாவலர் நாங்கள் தான், கிறிஸ்தவ இஸ்லாமியர் மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு நாங்கள் தான் வாய்களையே பேசுதே. ஏசுனாரு செத்து போய் கிறிஸ்தவர்களாம் துக்கத்தை அனுசரிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் கூட அந்த நேரத்தில் கூட சாராய கடையை திறந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தது திமுக அரசு. இந்த நிகழ்வுல பங்கு பெற்ற நிறைய பாதிரிமார்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் அபத்தமா இருந்தது. குறிப்பா அவர்கள் கேட்குறாங்க, கிறிஸ்தவர்களுக்காக நீங்க என்ன போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை போராட்டங்கள்ல அண்ணன் சீமான் பங்கு பெற்றிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக போராடுறது, இஸ்லாமிய மக்களுக்காக, கிறிஸ்தவ மக்களுக்காக எந்தெந்த சிக்கல் வரும்போதெல்லாம் நாம் தமிழர் கட்சி துணை நின்றுருக்கு. அண்ணன் சீமான் அந்த களத்துக்கே போய் மக்களுக்காக மக்களோட நின்று போராடிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதெல்லாம் கவனிக்காம, சற்றும் அதை பற்றி தெரிஞ்சுக்காம இவங்க வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு. ஆனால் இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த ஊடகம் தான் முழுக்க முழுக்க காரணம். ஊடகம்னாலே என்னது? ஒரு தொடர்பு கருவி. இந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு, அவர் இப்படியெல்லாம் மக்களுக்காக பல நல்ல விஷயங்களை செய்கிறாரு, மக்கள் இப்போ கஷ்டப்படும் போது அந்த மக்களுக்காக துணை நின்று பல போராட்டங்களை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிறது மக்களுக்கு எப்படி தெரியும்? அவன் நாட்டில் ஏதோ ஒரு மூலையில இருப்பான், அவன் அவனுடைய வாழ்க்கை ஓட்டத்தில் இருப்பான். ஆனால் அவனுடைய கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டிய ஒரு வேலையை செய்ய வேண்டியதுதான் அந்த ஊடகம். அதை துளியும் செய்யாம இருந்ததன் விளைவா இந்த பாதிரியார் கேட்கிறாரு, எங்களுக்காக நீங்க என்ன போராடினீங்க அப்படின்ட்டு.
சொல்ற பைபிளை எரிக்கிறான், கோயிலை இடிக்கிறான். அந்த இடிக்க அனுமதிச்சவன் பைபிளை எரிக்க அனுமதிச்சவனுக்கு திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்துட்டு இது போன்ற எந்த செயலும் தடுக்க வராமல் நான் தடுப்பேன். இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு ஏற்பட்ட எல்லா இடையூறுகளிலும் அந்த மக்களோடு போய் மக்களோடு அவர்களுக்கு பாதுகாப்பாக நான் நின்றுருக்கேன். மதுரையில் இதே மாதிரி வழிபாட்டு தலத்தை ஒரு மாடியில் வச்சு பைபிளையும் இதை எரிச்சப்போ அங்கே போய் நின்று போராடி இருக்கேன்.
ஆமாம்.
நாங்கள் வந்து போராடுறதை வந்து ஊடகங்கள் வாயிலாக தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அது பெரிய ஊடகங்கள் செய்கிறதில்ல, வலையொலிகள் இது இருக்கிறது தான் காட்டுது. அதை நீங்கள் அதிகமாக தேடி பார்க்கறதில்ல. உங்களுடைய எண்களை கொடுங்க, நாங்கள் எந்தெந்த இடங்களெல்லாம் இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இன்னல் வந்தபோது போராடி இருக்கோங்கிறத எடுத்து அனுப்புகிறோம், பாருங்கள்.
உறுதியா நான் உங்களோட நிற்பேன், உங்களுக்கு பாதுகாப்பு அரணா இருப்பேன் அப்படின்னு சீமான் சொல்றார். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை வரலை அப்படின்னா இறைமகன் இயேசுவின் மேலே ஆணையா நான் சொல்றேங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார்.
வேணா நீங்க பெரிதும் நேசிக்கிற, நீங்க போற்றுகிற இறைமகன் இயேசு மேல உறுதிட்டு சொல்றேன், நாங்க வந்து பேரரணா நின்று இந்த மக்களுக்கு நிற்போம்.
நிச்சயமாக இனியாவது கிறிஸ்தவர்கள் நம்பணும், சீமானை நம்பணும், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். திமுக கையில் எடுக்கக்கூடிய இந்த பொய்யான பரப்புரை, பிஜேபியின் பி டீம் அப்படிங்கிற பொய்யான பரப்புரைக்கு பலியாகாம மக்கள் விழிப்பா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வாக்கு செலுத்தணும்.
சாத்தானின் செயல்கள் இது, பேய் பிசாசு தீமையின் செயல்கள்னு ஒன்று சொல்லுங்க. மது விற்பது, கொலை செய்வது, ஊழல் லஞ்சம் பெறுவது, விபச்சாரம் செய்வது, அடுத்தவர் நிலத்தை அபகரிப்பது, பொய் பொய் சொல்வது, இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்கிறது இந்த திமுக ஆட்சி, இந்த அதிமுக ஆட்சியா இல்லையா? அப்ப இறைவனை வழிபடுகிற இறை மக்கள் சாத்தானின் செயலுக்கு துணை நிற்பது, சாத்தானின் பிள்ளைகள் மாதிரி இந்த சாத்தான்களில் செய்கிற வேலைக்கே துணை நிற்கிறீர்களேன்னு சொல்ல தான் நான் வந்தேன். சாத்தானின் பிள்ளைகளாக ஆகிவிட்டீர்களே என்ற ஆதங்கத்திலையும் உரிமையிலையும் எனக்கு பேரன்பும் பெரும் பாசமும் இருக்கிறனால நான் சொன்னேன்.
இந்த நிகழ்வை நெறிப்படுத்தி கொண்டு போன பாதிரியார் ஒரு அற்புதமான விஷயத்த சொன்னார். கன்னியாகுமரி நாகர்கோவில் பகுதியில் மலையெல்லாம் வெட்டி நம்ம வளத்தை லாரி லாரியாக அள்ளி கொண்டு போய்கிட்டு இருக்கான். ஆனால் கன்னியாகுமரி நாகர்கோயிலில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் நம்ம அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் களத்தில் வந்து இறங்கி நின்னா ஒருபடி மண்ணை அவனால் கொண்டு போக முடியுமா? ஏன் நாம் அதை செய்யலை?
கன்னியாகுமரியில் இருக்கிறதுல பாதி பேர் கிறிஸ்தவர்கள், பாதி பேர் கிறிஸ்தவர்கள். அந்த அந்த பாதி பேரும் ரோட்டில் வந்து நின்னா அவன் ஒரு மண்ணை எடுத்துட்டு போக முடியுமா?
இப்படி நல்லா யோசித்து பார்த்தோன்னா திமுகவினுடைய அடிமடியிலேயே கை வைக்கக்கூடிய கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மணல் கொள்ளை, இந்த மாதிரி மலைகளை வெட்டி வீழ்த்துறது, மரங்கள் வெட்டப்படுறதுன்னு, ஆறு குளங்கள் ஆக்கிரமிக்கப்படுறதுன்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக இயற்கை வளங்கள் கொள்ளை போகாமல் இருக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி கடுமையாக பாடுபடுது, கடுமையாக உழைக்குது. குறைஞ்சபட்சம் கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காவது நாம் தமிழர் கட்சிக்கு கூட பக்கபலமாக இருந்தா, நாம் தமிழர் கட்சியோடு துணை நின்றா, எந்த கொம்பனாலையும் நம் நாட்டினோட வளத்தை கொள்ளையடிக்க முடியாது. அப்படி இல்லாம கொள்ளையடிக்கிறவனுக்கே துணை நின்று அவனுக்கே ஓட்ட போட்டு அவனையே திரும்ப திரும்ப ஆட்சியில் அமர்த்தினா நிச்சயமா சாத்தானின் பிள்ளைங்க தான்.
அவருடைய புலமையும் சரி, அவருடைய திறமையும் சரி, இன்றைக்கு அவருடைய பொறுமையும் சரி இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் அனைவரும் ஆதரிக்கவும், அவரோடு நின்று செயல்படவும், அவருக்காக வேண்டவும், ஆண்டவர் இயேசுவிடம் அவருக்காக வேண்டவும் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் அண்ணன் சீமான் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுனது என்னன்னா, இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச தேர்தல்களில் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நீங்கள் உங்கள் மக்கள்கிட்ட சொல்லலை, அதில் கூட எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் சீமானுக்கு போட்டுறாதீங்கன்னு ஏன் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க?
எதுக்கு நீங்கள் வந்து தேவாலயத்தில் வச்சு உங்கள் மக்கள்கிட்ட அப்படி சொல்கிறீங்க, அந்த பாவத்தை செய்யாதீங்கன்னு சீமான் எச்சரித்தார். மேலும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பெண் நிர்வாகி சொல்லும்போது, இனி யாராவது தேவாலயத்தில் பாதிரிமார்கள் இந்த மாதிரி சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு மக்களை திசை திருப்பினா அந்த பாதரை கண்டித்து அந்த குறிப்பிட்ட தேவாலயத்துக்கு முன்னாடியே நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுத்தாங்க.
நாங்கள் வந்து இயக்கம் சார்ந்து ஒவ்வொரு சர்ச்சுக்கும் லெட்டர் அனுப்பியாச்சு. எங்கேயும் வாசித்தா திருச்சி அங்கே சர்ச்சில் நின்று நாங்கள் நாங்கள் வந்து ப்ளக்கார்டு பிடிப்போம்னு சொன்னதுனால எந்த சர்ச்சிலையும் மறை மாவட்டத்திலையும் இதை அறிவிக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி குறித்தோ இந்த இதுக்கு போடுங்கன்னு சொல்லி அவங்க அறிக்கை தெரிவிக்கலை. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சவுலாக இருந்து பவுலாக மாறிய ஒரு இறைவாக்கினராக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்கிறேன்.